கைஸ், பைபிள் ஆண்டவருக்கு பிடிக்காத ஒரு சுபாவம் பெருமை, ஆண்டவருக்கு பிடித்த சுபாவம் தாழ்மை. அப்போ ரோமர் 12:16 இப்படி இருக்கு, எல்லாரோடும் ஏக சிந்தை உள்ளவர்களாயிருங்கள், மேட்டிமையானவர்களை சிந்தியாமல் தாழ்மையானவர்களுக்கு இணங்குங்கள், உங்களை நீங்களே புத்திமான்கள் என்று எண்ணாதிருங்கள் அப்படின்னு. அப்ப எல்லாரோடும் ஏக சிந்தை உள்ளவர்களா இருக்கணும் அப்படின்னா எல்லாரோடும் அன்பா, சமாதானமா, ஒற்றுமையா இருக்கணும் அப்படின்னு ஆண்டவர் விரும்புறாரு. ரெண்டாவது, மேட்டிமையானவர்களை பெருமையா நம்ம திங்க் பண்ணக்கூடாது. நான் பெரிய பணக்காரன், எனக்கு நிறைய டேலண்ட் இருக்கு, நான் பெரிய ஊழியம் பண்றேன், நான் பெரிய பெரிய பொசிஷன்ல ஒர்க் பண்றேன் அப்படிலாம் திங்க் பண்ணாம தாழ்மையா நம்ம இருக்கணும். மூன்றாவதா, நம்ம தாழ்மை உள்ளவர்களுக்கு நம்ம இணங்கணும். அதாவது BMW ஒருத்தர் வந்தாலும் சைக்கிள்ல ஒருத்தர் வந்தாலும் ஒரே மாதிரி நம்ம ரெஸ்பெக்ட் பண்ணணும், ஒரே மாதிரி அவங்களை கனம் பண்ணணும் அப்படின்னு ஆண்டவர் விரும்புறாரு. நான்காவது, நம்மளே நாமே புத்திமான்கள் என்று எண்ணக்கூடாது. நம்ம கிட்டே நிறைய குறைகள் இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்மளை ஆண்டவர் சமூகத்தை நம்ம தாழ்த்தணும் அப்படின்னா ஆண்டவர் தாழ்மை உள்ளவர்களுக்கு அவர் கிருபை அளிக்கிற தேவனா இருக்கிறார். ஸோ பெருமையை விட்டு ஓடுங்க, தாழ்மையை தரித்துக் கொள்ளுங்க. கர்த்தர் தாமே தம்முடைய கிருபையினால் நம்முடைய வாழ்க்கையை நிரப்புவார். ஆமென்.